அனைவருக்கும் வணக்கம். Nellai abi ambika works. இப்போ நம்ம பார்க்குற பதிவு ஒரு அம்பாளுடைய சந்தன காப்பு. இந்த அம்பாளுடைய உயரம் ஒரு 2.25 அடி இருக்கக்கூடிய ஒரு மாரியம்மன், கருமாரியம்மன். அந்த அம்பாளுக்கு முழுமையாக சந்தன காப்பு, முழு சந்தன காப்பாக நம்ம இந்த பதிவை பார்க்குறோம். முதல்ல 4 கரங்கள் இருக்கிற ஆயுதத்துக்கு அழகாக அந்த ஜரிகை பேப்பர் அழகாக நம்ம ஒட்டிட்டு, அடுத்தபடியாக அந்த உருவ அமைப்பில் நமக்கு எந்த அளவுக்கு அந்த சந்தனத்தோடைய வந்து அளவு இருக்கணும், ஒரு விக்கிரகம் நல்ல ஒரு விக்கிரகமாக இருந்தால் நம்ம எந்த அளவுக்கு சந்தனம் வைக்கணும். இந்த விக்கிரகம் ரொம்ப கடையானவே இருக்கக்கூடிய ஒரு விக்கிரகமாக இருக்கிறதால அளவான சந்தனத்தை வந்து பயன்படுத்தியிருக்கோம். இந்த அலங்காரத்தில் இன்னும் என்ன விசேஷம்னா, அம்பாளுடைய அந்த கண்கள் வந்து சிலா விக்கிரகத்துடைய ஒரிஜினலாக இருக்கக்கூடிய கண்கள் தான் இந்த அம்பாள் வெளியவும் நம்ம பார்க்கிறோம். அந்த கண்களுக்கு மேலே சந்தனம் வைத்து அலங்காரம் பண்ணாமல் அந்த அம்பாளுடைய ஒரிஜினல் கண்ணாலேயே பார்க்குற மாதிரியே நம்ம அலங்காரம் பண்ணியிருக்கோம்.